ஆடி 18 ஸ்பெஷல். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் லஞ்ச் நான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒரு கிளிம்ஸ் காமிச்சிடுறேன். இது வந்து லாங் வீடியோவில் உங்களுக்கு வரும். நான் ரெசிபி எல்லாமே ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து லெமன் சாதம், அப்புறம் தேங்காய் சாதம், தயிர் சாதம், எல்லா காயும் போட்டு அவியல் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து சுவாமிக்கு நெய்வேத்தியம் கலவை சாதம், அப்புறம் வந்து சூப்பரான ஒரு பாயசம். இந்த தேங்காய் பாயசம் ரெசிபி வந்து நான் ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி ட்ரை பண்ணேன். ரொம்பவே நல்லா வந்துருந்துச்சு, நட்ஸ்லாம் போட்டு. ஸோ இது எல்லாமே நம்ம இப்போ டிஷ் அவுட் பண்ணிடலாம். ஆடிப்பெருக்கு அப்படின்னாலே எங்களுக்கு கல்யாணம் ஆகி ஃபஸ்ட்டு நாங்கள் ஆடிப்பெருக்குக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணம் தான் எங்கள் வீடு. கும்பகோணத்தில் தாராசுரம் பக்கத்தில் வளையப்பேட்டை அப்படிங்கிற ஒரு ஊர். ஸோ ரொம்ப ஒரு அழகான இடம் அது. ஒரு ரொம்ப ரம்மியமாக இருக்கும். சுற்றி எல்லோரும் பெருசாக வீடு இருக்காது. நிறைய ஆடு மாடு கோழி அந்த மாதிரி நிசப்தமாக இருக்கும். எனக்கு அந்த நாட்கள்லாம் எனக்கு ஞாபகம் வந்துடும். அங்கே பக்கத்துலேயே வந்து காவேரி ஆறு இருக்குது. அங்கே போயிருந்தோம். அங்கே போய் நாங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ஸோ அந்த நாட்கள் தான் எனக்கு ஞாபகம் வரும். எங்கள் மாமியார் தான் சுவாமிக்கிட்ட மற்ற வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. சுவாமிக்கு கோலம் போட்டு பூ வச்சு அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து சமையல் வேலையெல்லாம் பார்த்துட்டேன். அவங்க அதெல்லாம் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே நான் சமையல் வேலை கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டேன். டிஷ்ஷஸ் எல்லாத்தையுமே வந்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து ரொம்ப சிறப்பாக எங்கள் ஆடிப்பெருக்கை வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம். நீங்கள் எல்லாம் எப்படி கொண்டாடினீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு லாங் வீடியோ வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Bye friends.